السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ربي وارزقنا زيارته قبل الروح والفرج. صل يا ربي على الهادي بسبيل الحق والفرج. الحمد لله نحمد ونصلي على رسول الكريم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان شفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: بسم الله الرحمن الرحيم. وذكر فإن الذكرى تنفع المؤمنين. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையின் காரணமாக நம்ம எல்லாம் ஒரு மகத்தான மாதத்தில் நமதூர் மஜ்லிஸ் உலமா சபையின் சார்பாக நடைபெறக்கூடிய மஜ்லிஸில் மீலாது விழாவில் ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்கவர்களை, தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய மஜ்லிஸ் இந்த கூட்டம் சில 3 ஆண்டுகளாக சிறப்பு பேச்சாளருடனே சிற்றுரை என்பதற்காக வேண்டி உள்ளூர் இமாமங்களையும் அவர்கள் இணைத்து இன்னும் போன்ற சிறியவர்களையும் இங்கே நிப்பாட்டி விட்டார்கள். என்ன சொல்ல தெரியவில்லை. கண்ணியமிக்கவர்களே, இமாம்கள் ஷாஃபி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றி சொல்ல வேண்டும். நம்மளுடைய ஊர்ல எல்லா பள்ளிகளிலும் ஷாஃபி இமாமை பின்பற்றக்கூடியவர்கள். இந்த ஷாஃபி இமாமை பின்பற்றக்கூடியவர்கள் யார்? பல நாடுகள் பின்பற்றுகின்றார்கள். புருணை, சிங்கப்பூர், மலேசியா, நம்மளுடைய தமிழ்நாடு எடுத்துக்கொண்டால் கடற்கரை ஏரியா ஃபுல்லா காயல்பட்டினம், கீழக்கரை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, இப்படி எல்லா ஊர்களிலும் ஷாஃபி மதாவை பின்பற்றக்கூடியவர்கள். கேரளா எடுத்துக்கொள்ளலாம். இப்படியா புருணையை பற்றி நான் கேள்விப்பட்டேன். ஒரு சிலர்கள் சொன்னார்கள், உலமாக்கள் போய்விட்டு வந்தார்கள். புருணையுடைய எல்லையிலே எழுதி வைப்பார்களாம், சுன்னத்துக்கு ஜமாத்துக்கு கட்டுப்பட்டு ஷாஃபி இமாமை பின்பற்றக்கூடிய நாடு என்பதாக அந்த எல்லையில் எழுதி வைப்பார்களாம். இன்று இமாம்கள் என்றாலே சிலருக்கு அலர்ஜி. அதை பற்றி பேசினாலே அவர்களுக்கு என்ன ஒண்ணுமோ தெரியவில்லை. கண்ணியமிக்கவர்கள், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சிறிய வயதிலேயே தந்தை இறந்தார்கள். அவர்கள் எப்ப பிறந்தார்கள்? ஹிஜ்ரி 150ஆவது ஆண்டு பிறந்தார்கள். துல்காயிதா மாதம் பிறை 10ஆம் நாள் வியாழக்கிழமை அன்று பிறந்திருக்கின்றார்கள். அவர்கள் பிறந்த அன்றுதான் இமாம் அபூ ஹனீஃபா என்று சொல்லக்கூடிய அவர்கள் வஃபாத்தானார்கள் என்பதுதான் ஒரு செய்தி. இல்லை, இன்னொரு செய்தியில் இருக்கின்றது, அந்த மாதத்திலேயே சில நாட்களை முன்ன பின்னே அபூ ஹனீஃபா அவர்கள் வஃபாத்தானார்கள், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பிறந்தார். அவர்கள் 150 ஆண்டு பிறந்தார்கள். 54 வருஷம் வாழ்ந்தார்கள். ஹிஜ்ரி 204ஆம் ஆண்டு வஃபாத். முஹர்ரம் மாசம் இல்ல, முஹர்ரம் மாசம் அவர்கள் வஃபாத் ஆனார்கள். ரஜபுடைய பிறையில் முதல் நாள் வெள்ளிக்கிழமை அன்று வஃபாத் ஆனார்கள் என்பதாக சரித்திரம் சொல்கின்றது. கண்ணிமிக்கவர்களே, இப்படியாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பிறந்தார்கள், இறந்தார்கள். பிறந்த சில காலத்திலேயே தந்தை இறந்து விட்டார்கள். தாயுடைய அரவணைப்பிலே வளர்ந்தார்கள். தாயுடைய அரவணைப்பிலே வளர்ந்த இமாம் அவர்கள் சிறிய வயதிலேயே 7 வயதிலே குர்ஆனை ஹாஃபிலாக மனப்பாடம் செய்து தொலை வைக்கக்கூடியவராக ஆகிவிட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் அதிகம் அதிகம் குர்ஆனை பற்றி சிந்திப்பார்கள், அதிகம் அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடியவராக இருந்தார்கள். சொல்லப்படுகின்றது, ஒரு நாளைக்கு பகலெல்லாம் குர்ஆன் முடிப்பார்கள். ரமலானுடைய காலத்துல இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நாமும் ஓதுகின்றோம், முக்கி முக்கி ஒரு குர்ஆன் முடிப்போமா தெரியவில்லை. ஆஃபிஸ்களா இருந்தால் பாடம் பார்த்து நம்ம ஓடுவோம். ஆனால் இங்கு பெரியவர்கள் ஓதிக்கொண்டிருப்பார்கள். ரமலானோட மாதத்தை மட்டும் குர்ஆனை தூக்குவார்கள், முக்கி முக்கி ஒரு குர்ஆன் முடிப்பார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பகலிலே ஒரு குர்ஆன் முடிப்பார்கள், இரவிலே தொழுகையிலே நின்று கொண்டே தொழுகையிலே ஒரு குர்ஆன் முடிப்பார்கள். ஒரு நாளைக்கு 30 நாளைக்கு இல்லை, ஒரு நாளைக்கு ரமலான் மாதத்துல ஒவ்வொரு நாளும் பகலிலே ஒரு குர்ஆன் முடிப்பார்கள், இரவிலே ஒரு குர்ஆன் முடிப்பார்கள். இப்படியா ரமலான் முழுக்க 60 குர்ஆனை முடிப்பார்கள் என்றுதான் சரித்திரம் சொல்கிறது. கண்ணிமிக்கவர்களே, இப்படியே குர்ஆனை பற்றி ஓதி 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 சிந்தித்து அவர்கள் ஆராய்ச்சி செய்வார்கள். சட்டத்தில் எல்லாம் மக்களுக்கு சொன்னார்கள். இமாம் அவர்கள் அதிகமான முறையில் ஓத வேண்டும். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாரிசுல வந்தவர்கள், குறைஷ் வம்சத்தை வந்தவர்கள். அவர்கள் மதீனாவுக்கு சென்று நாம் ஓத வேண்டும் ஆசை. எந்த விதமான வசதியே இல்லை, காசு இல்லை, தாயுடைய அரவணைப்பு. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தை தாய் எடுத்து சொன்னார்கள், அப்படியா நீ சென்று வா, மதீனால சென்று உன்னுடைய பாட்டனாருடைய அறிவானங்கள் எல்லாம் ஹதீசுகள் எல்லாம் நீ கற்றுவா, அதுக்கு நான் முயற்சி செய்கின்றேன், உனக்கு நான் துவா செய்கின்றேன் என்பதாக தன்னுடைய அருமை பிள்ளை இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அவர்களை தலையை தொட்டு துவா செய்து அனுப்பி வைக்கின்றார்கள். எத்தனை வயசு? 7 வயசுக்கு பிறகு 10 வயசுக்கு கிட்ட அனுப்பி வைக்கின்றார்கள் மதீனாவுக்கு. எப்படி அனுப்பி வைக்கின்றார்கள்? வியாபாரம் கூட்டத்துடனே அனுப்பி வைக்கின்றார்கள். அக்காலத்திலே பயணமும் செல்லக்கூடியவராக இருந்தால் வியாபாரம் செல்லக்கூடிய கூட்டத்துடனே பிள்ளைகளை அனுப்பி வைப்பார்கள் ஓதுவதற்கு, வியாபாரம் செய்வதற்கு. இப்படியாக வியாபாரம் செய்யக்கூடிய அந்த கூட்டத்திலே சென்று போகக்கூடியவர்களுக்கு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களையும் அனுப்பி வைக்கின்றார்கள். சிறிய பிள்ளை, தன்னை அருமை தாய் துவா செய்து அனுப்பி வைக்கின்றார்கள். என் அருமை பிள்ளையே, இதோ சில காசுகள் தான் இருக்கின்றது, இதை கொண்டு போ, இதை கொண்டு போய் நீ அறிவு ஞானங்களை ஹதீசுகளை எல்லாம் கற்றுவா, சொல்லிவிட்டு சில பொருட்கள் கொடுத்தார்கள். சொல்லப்படுகின்ற ஒரு நாளைக்கு அல்ல 2 நாளைக்கு சாப்பிடக்கூடிய உணவு. அக்காலத்துல சாப்பிடக்கூடிய உணவு என்ன? காய்ந்த ரொட்டி. அந்த காய்ந்த ரொட்டியை கொடுத்து அனுப்பிவிடுகிறார்கள். காய்ந்த ரொட்டியும் அனுப்பிவிடுகிறார்கள். சில பொருட்காட்சிகளை அனுப்பிவிடுகிறார்கள். வியாபாரம் கூட்டம் செல்கின்றது மதினாவுக்கு. உடனே போய் சேர முடியாது. இன்றைய தினத்திலே மக்காவுக்கு சென்றவர்கள் போவார்கள். 6 மணி நேரத்துல ட்ரெயின்ல இருந்தா 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துல போய்விடுவார்கள். அக்காலத்திலே நட பயணம், ஒட்டகம் வாகனத்திலே செல்லக்கூடியவர்கள் 12 நாள் 15 நாள் ஆகும். அப்படிப்பட்ட முறை வியாபாரம் கூட்டத்தோடு செல்லக்கூடிய இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பயணத்தை மேற்கொண்டு செல்கிறார்கள். சென்று போகும்போதே வியாபார கூட்டத்தில் உள்ளவர்கள் சாப்பிடக்கூடிய நேரத்திலே இடையிலே இரவுலே பகலிலே உப்பு எங்கேயாவது தங்கியிருந்து சாப்பிடுவார்கள். இந்த சிறிய பிள்ளை மட்டும் ஒதுங்கி இருப்பார்கள். ஒதுங்கி இருந்து ஏதோ இருக்கக்கூடிய உணவை கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுவார்கள். சாப்பிடக்கூடிய தன்மையை பார்க்கின்றார்கள். வியாபார கூட்டம் அழகான முறையில சாப்பிடுகின்றார்கள். நம்மளோட மற்ற சேரமாட்டி நடந்த பையன் யார் என்பதா வியாபாரம் கூட்டத்துடைய தலைவர் கேட்கின்றார். அழைத்து கேட்கின்றார், நீ யார்ப்பா, எங்க போகின்றாய்? நான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கல்வி ஞானங்களை கற்பதற்காக போகின்றேன். என்னுடைய பாட்டனார் ஹதீஸ்களை கற்பதற்காக போகின்றேன். இதோ என்னுடைய உணவு என்னுடைய தாய் தந்திருக்கின்றார். அவர்கள் எப்படி உண்ண வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே நான் உணவுகளை உண்ணுகின்றேன் என்பார் சொன்ன நேரத்தில் வியாபாரம் கூட்டத்தோட தலைவர் சொன்னார், இதோ வா, நீ தனியே இருக்கக்கூடாது, இனிமேல் எங்க கூட இருந்துதான் சாப்பிட வேண்டும், எங்களுடனே தான் நீ வர வேண்டும், எங்கு சென்றாலும் எங்களுடனே இருந்துதான் நீ சாப்பிட வேண்டும். இல்லை, மதினாவுக்கு வந்தாலும் கூட என்னுடனே எங்களுடைய வீட்டிற்கு தான் சாப்பிட வேண்டும் என்பதாக அந்த வியாபாரத்தின் கூட்டத்தின் தலைவர் சொன்ன சந்தத்தை பார்க்கின்றோம். ஏழை சில உணவு தான் கொண்டு போனால் எந்த காசு இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மதினாவுக்கு சென்று அங்கே போய் கல்வி ஞானங்களை கற்கின்றார். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அறிவு ஞானங்கள் எல்லாம் கற்கின்றார். முஅத்தா போன்ற கிதாபுகள் அப்படியே லட்சக்கணக்கான ஹதீசுகளை மனனம் செய்கின்றார். 12 வயசு 13 வயசு தான் ஹதீசுகளை மனப்பாடம் செய்து கற்று அவர்கள் அறிந்து இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கல்விகளை கற்றுக் கொடுக்கிற நேரத்தில் சில நேரங்கள் வெளியில போயிடுவார் உஸ்தாத் அவர்கள். அப்படிப்பட்ட நேரத்திலே இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவர்களே உஸ்தாது மாதிரி இருந்து லீடராக இருந்து பிள்ளைகளுக்கு தான் பாடம் நடத்துவார்கள். உஸ்தாத் அவர்கள் நடத்திய பாடத்தை கற்றும் கொடுப்பார்கள், அழகான முறையில் விளக்கி கொடுப்பார்கள். இதெல்லாம் பார்த்து இமாம்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டார்கள், போராமைப்பட்டார்கள். அதிகமான முறையிலே விளக்கங்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் பார்த்து விட்டு மாணவர்கள் மத்தியிலே ஒரு போராட்டம் வந்து விட்டது. அரசு இடத்துல போய் சொல்லுகின்றார்கள், இதோ இந்த மாணவர் முகம்மது, அவர் பேர் முகமது இத்ரீஸ், இத்ரீஸ் மகன் முகமது, அவர் அழகான முறையில பாடம் நடத்துகின்றார், ஹதீசுகளை எல்லாம் அழகான முறையில் விளக்கம் செய்கின்றார். இன்னும் சொல்ல போனால் அவர்கள் சொல்லக்கூடிய விளக்கங்கள் எல்லாம் புரிதல் புரிதலாக இருக்கின்றது என்பதாக அரசர் இடத்துல போய் சொல்லியிருக்கின்றார்கள்.
அரசர் கூப்பிட்டு அழைத்து கேட்கின்றார், என்ன முகமது இது இப்படி ஷாஃபி, உனக்கு என்ன வந்து விட்டது என்பதா கேட்டு அழைத்து கேட்கக்கூடிய அரசரிடத்தில் சென்று பார்க்கும் பொழுது கேட்டார், உனக்கு என்ன தெரியும் குர்ஆன் ஷரீஃப் பற்றி, உனக்கு என்ன தெரியும் என்பதை கேட்ட நேரத்தில் இந்த இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அரசு இடத்தில் கேட்டார்கள், உங்களுக்கு என்ன வேணும், குர்ஆனில் இருந்து உங்களுக்கு என்ன விளக்க வேண்டும்? குர்ஆன் இரவுல இறங்கியது, இரவில் இறங்கிய ஆயத்தை பற்றி வேண்டுமா? இல்லை. பகலில் இறங்கியது, பகலில் இறங்கிய ஆயத்தை பற்றி வேண்டுமா? இல்லை. ஆண்களை பற்றி இறங்கி இருக்கின்றது, ஆண்களை பற்றி வேண்டுமா? இல்லை. பெண்களை பற்றி வேண்டுமா? என்ன சட்டம் வேணும்? தொழுகை பற்றி சொல்லுகின்றது, ஜகாத்து பற்றி சொல்லுகின்றது, ஹஜ்ஜை பற்றி சொல்லுகின்றது. இப்படியாக 60 விதமான கேள்விகள் யார் கேட்கின்றார்கள்? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி கேட்டதுன்னு அரசர் அப்படியே திகைத்து விடுகின்றார். அப்படியா, சரி, நான் இப்போது சொல்கின்றேன், நீ ஓதி இருக்கக்கூடிய குர்ஆனிலே ஃபாத்தியா சூரா ஒன்று இருக்கின்றது அல்லவா, அல்ஹம்து சூரா, எத்தனை எழுத்து இருக்கின்றது தெரியுமா என்பதாக. உடனே அரசர் கேட்ட கேள்விக்கு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், ஆம், நீங்கள் கேட்ட கேள்வி ஃபாத்தியா சூராவுக்கு எத்தனை எழுத்து, பிஸ்மில்லா உடனா இல்லை பிஸ்மில்லா தவிர்த்தா என்றா கேட்டார்கள். ஆச்சரியம், திகைத்து விட்டார். சரி, உனக்கு அல்லாஹ் தஆலா அறிவு ஞானங்களை சட்டங்களை எல்லாம் அதிகமாக தந்திருக்கின்றான், நீ செல் என்பதாக அரசர் அழைத்து கேட்ட நேரத்தை அவரே ஆச்சரியப்பட்டால் துவா செய்து அனுப்பினார் என்பதாக. இது போன்றுதான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய விளக்கங்கள் சொல்லக்கூடிய காலத்தில் சிறிய வயதிலேயே விளக்கம் சொல்வார்கள், சட்டத்திட்டங்களை எல்லாம் அழகா அவங்களை சொல்வார்கள். வந்து கேட்கின்றார்கள், ஒரு பெண்மணி கேட்கின்றார்கள். எப்படிப்பட்ட பெண்மணி? என்னுடைய சகோதரி கணவர் தலாக் சொல்லிவிட்டார். எப்படி தலாக் சொன்னார்? உன்னுடைய வாயிலே கிடக்கக்கூடிய இந்த பேர்த்தம்பலம் நீ துப்பினாலும் தலாக், அந்த பேர்த்தம்பலத்தை நீ முழுங்கினாலும் தலாக் என்பதா என்னுடைய சகோதரி கணவர் சொல்லிவிட்டார். இந்த நிலைமையிலே அவர் என்ன செய்ய வேண்டும் என்பதாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவரிடத்தில் கேட்கின்றார்கள். யார்? ஒரு பெண்மணி. உடனே இமாம் அவர்கள் சொன்னார்கள், அப்படியா, உன்னுடைய சகோதரியுடைய வாயிலே பேர்த்தம்பலம் கிடைக்கின்றது, அந்த பேர்த்தம்பலம் சாப்பிட்டாலும் உள்ளே போய்விட்டாலும் உன்னுடைய சகோதரியுடைய கணவர் சொன்ன தலாக் ஆகிவிடும், துப்பினாலும் தலாக் ஆகிவிடும். எனவே இப்பொழுது நான் சொல்கின்றேன், முழுமையாக முழுங்க வேண்டாம், பாதியை முழுங்கட்டும் பாதியை துப்பட்டும். முழுமையாக முழுங்கினால்தான் தலாக்கு. எனவே முழுமையாக முழுங்கிவிட வேண்டாம், முழுமையாக துப்பிவிட வேண்டாம், பாதியை முழுங்கட்டும் பாதியை துப்பட்டும், தலாக் ஆக மாட்டார் என்பதா இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அழகான முறையில விளக்கம் சொன்னதாக பார்க்கின்றோம். இவ்வாறு பெருமானா இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அழகான முறையிலே சட்டத்திட்டங்கள் எல்லாம் இன்று சொல்லப்போனால் தொழுகை விஷயம் எடுத்துக்கொள்ளும் விளக்கமான அதிகமான இமாம்கள் சொன்ன விளக்கத்திலேயே ஷாஃபி இமாம் சட்டத்திட்டங்கள் கடினமாக தான் இருக்கும். ஆனால் நாம் பின்பற்றுகின்றோம் என்று அப்படிப்பட்ட இமாம்களை பற்றி பின்பற்றக்கூடிய இமாம்களை பற்றி குறை சொல்கின்றார்கள். கண்ணியமிக்கவர்களே, இமாம் இல்லை என்றால் யாரும் இல்லை. இமாம்களுக்கு பிறகுதான் புகாரி ஷரீஃபு, முஸ்லீம், திருமதி என்றெல்லாம் சொல்கின்றார்களே, நாங்கள் ஹதீஸ் சொல்கின்றோம் என்பதால் ஹதீஸின்படி நடக்கின்றோம் என்று சொல்கிறார்களே, அந்த ஹதீஸை கோர்வை செய்தவர்கள் எப்பொழுது வந்தார்கள்? இமாம்களுக்கு பிறகுதான். இந்த 4 இமாம்களுக்கு பிறகு அவர்கள் வந்தார்கள். இது போன்ற இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் முஅத்தா போன்ற லட்சக்கணக்கான ஹதீசுகளை மனப்பாடம் செய்து எழுதிய ஹதீஸின் கிரந்தத்தில் இருந்தால் அவர்கள் கோர்வை செய்திருக்கிறார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி சொல்வார்கள், நாம் ஷாஃபி இமாமை பின்பற்றுகின்றேன். இமாம் அவர்கள் புகாரி ரஹ்மத்துல்லாஹி சொல்வார்கள், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்ன சட்டத்திட்டத்தை நான் பின்பற்றுகிறேன், நான் ஷாஃபி என்பதாக யார் சொல்வார்கள்? புகாரி இமாம் சொல்வார்கள். இன்று அவர்கள் எழுதிய ஹதீஸை சில ஹதீசுகள் எடுத்துக்கொண்டு நான் புகாரியை தான் சொல்கின்றேன், புகாரி அப்படி இருக்கின்றது, முஸ்லீம் சொல்கின்றேன் என்பதெல்லாம் சொல்கிறார்களே. எனவே கண்ணிமிக்கவர்களே, அதிகமாக சொல்லலாம், சட்டத்திட்ட நேரமாகிவிட்டது. எனவே எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி கூறி, இது போன்ற மஜ்லிஸை உங்களுக்கு மத்தியில் வந்த வாய்ப்பு தந்த மஜ்லிஸ் உலமாவுக்கும் இந்த ஜமாத்துள்ள அனைவர்களுக்கும் நன்றி கூறி, இது போன்ற மஜ்லிஸ் மூலமாக அதிகம் அதிகம் ஹதீசுகளையும் சரித்திரங்களையும் கேட்டு பின்பற்றக்கூடிய வந்தோம் போனோம் இருக்கக்கூடாது. உங்களோட வாழ்க்கையில கொண்டு வர வேண்டும். எதை கேட்டோமோ இந்த வருஷம் வந்தோம் ஒரு ஹதீஸை நாம் பின்பற்ற வேண்டும். தாடியை பற்றி சொல்லப்பட்டதா தாடி வைக்க வேண்டும், தொழுகை பற்றி சொல்லப்பட்டதா தொழுகை கொண்டு வர வேண்டும், நோன்பை பற்றி சொல்லப்பட்டா நோன்பு பிடிக்க வேண்டும். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் சட்டத்திட்டங்கள் எல்லாம் இமாம்கள் எது எப்படி நம்மளுக்கு சொல்லி தந்தார்களோ அந்த அடிப்படையில் இது போன்ற மிலாது விழா மூலமாக நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றி நடக்கக்கூடிய வாழ்க்கை வரலாற்று வல்லரமான மன்னர் தந்துடுவானாக. நீண்ட நாளுக்கு நோய் நொடி இல்லாமல் அவனை நின்று வணங்கி வழிபட்டு கலிமாவுடனே வாழ்ந்து கலிமாவுடனே பாக்கியத்தையும் வல்லரமான இவருக்கும் தந்த புரிவானாக என்ற நல்ல துவாவுடனே நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.